வாடா. அன்னைக்கு ஏன்டா அப்படி பண்ண?
என்ன பண்ணாங்க?
ஏண்டா ஃப்ரெண்டோட தங்கச்சி கல்யாணம் நான் அறுநூத்தம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்தா ஒரு வாய் சோறு தான் போடல, அட்லீஸ்ட் தண்ணியாவது வாங்கி கொடுத்தியாடா? வாசல்லே நிக்க வச்சு அமிச்சிட்டியடா.
டேய் சாரிடா, நம்ம ஆலப்பிக் போனது ஃபிகரோன்ஸ்னு அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு மட்டும் நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட மாட்டிருந்தீங்க வச்சுக்கோயேன், அவ்வளோதான்.
சரி விடு, எல்லாம் நல்லதுதான்டா. எல்லாம் உன் மேல தான்டா தப்பு. அன்னைக்கு அஞ்சலி ஊருக்கு போறதுக்கு டிக்கெட் எடுத்து கொடுக்காம இருந்து வச்சுக்கோ, இந்த பிரச்சனையே இருந்திருக்காடா.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கடா, லார்கிட்ட எல்லாத்தையும் பேசியாச்சு. கேஸை வாபஸ் வாங்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. ஓகேவா?
அடுத்த வாய்தா வர்றதுக்குள்ள அந்த ராட்சசி அஞ்சலியை தூக்கணும் மச்சான்.
ஆமாடா, எப்பவும் பார்க்கு பீச்சு தான் சுத்திட்டு இருப்பா. அப்படியே அலேக்கா தூக்கி கேஸை வாபஸ் வாங்கணும். மச்சான், உன் கண்ணில் எங்கேயா தென்பட்டான்னா அப்படி தகவலை கொடு.
மச்சான் உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை மச்சான், மாட்டினா எங்களுக்கு தான்டா, எங்கள் லைஃபே போயிடும் மச்சான்.
டேய் என்னடா அப்படி விட்டுருவாடா உங்களை?
ஏதோ பார்த்து பண்ணு மச்சான், ப்ளீஸ்டா. ஏய்
டேய் மச்சான், டேய் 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 சரிடா,
இந்தாடா வச்சுக்கோங்கடா. ம் சரிடா, சரி வரேன்டா வரேன்டா.
சரிடா
ஓகே சரி சரி மச்சான்.
ம் ஓகே பாய்டா.
மச்சான், மறந்துடாத மச்சான்.
மச்சான் அவன் விட்டுட்டான்னு வச்சுக்கோ, நாம எப்படியும் தூக்கி அவன்டா, தப்பா விட்டுறக்கூடாடா.
ஆமாம் மச்சான், கன்ஃபார்மா.
ஹலோ, ஆ சொல்லுங்க சந்துரு.
மீனா, எப்போ வருவீங்க?
யா I came, வந்துட்டேன் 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 வந்துட்டே இருக்கேன்.
wait பண்ணுறேன். ஆ ஓகே. ம் சரி, okay.
Hi Chandru,
Hi, I'm Chandru.
sorry for the delay.
Yeah, phone பண்ணியிருந்தேன், ரெஸ்பான்ஸ் இல்லை. நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தீங்களா?
அது விஷயமா தான் உங்க கூட பேசணும்னு வந்தேன். வாழ்க்கையில சில விஷயங்களை நம்பித்தான் ஆகணும் சந்துரு. நம்ம கூட ஒன்னா படிச்சவங்கள கூட லைஃப்ல திரும்ப பாப்போமான்னு தெரியாது. ஆனா அவ கற்பனையா பார்த்து ரசிச்சு வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தனை அச்சு அசலா பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படித்தான் உங்களையும் பார்த்தா. அவளுக்கு உங்களோட பேசணும் பழகணும் தோணிச்சு, ஏன் வாழணும்னு கூட தோணிச்சு. அப்போ அவளுக்கு தெரிஞ்ச ஒரே வழி உங்க கூட டேட்டிங் வர்றது தான். அதனாலதான் அவ உங்க கூட பெட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டா.
எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டா அவ. ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலை?
சொன்னா நீங்க நம்பவா போறீங்க?
நான் நம்ப மாட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்க நம்புவீங்க, ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்புவாங்களா?
அவங்க ஏன் நம்பணும்? அவ என்னத்தானே லவ் பண்ணுறா. ஃப்ரெண்டுக்கு பயந்து வேற யாரையா கல்யாணம் பண்ணி நாளைக்கு அவளுக்கு எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவள் லைஃப் என்ன ஆகும்? அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாளா? எனக்கு அவ தான் வாழ்க்கைன்னு நான் நினைக்கிற மாதிரி அவ நினைக்கிறாளா?
சிரிப்பு தான் வருது. நான் உங்களை பார்த்த அன்னைக்கே அவளும் பார்த்திருந்தானா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
இப்போ அவளுக்கு என்ன பிரச்சனை?
நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு அவ கூட யூஎஸ் போகணும்.
இதான் பிரச்சனைனா ஃப்ரெண்ட்ஸ் என்ன, எங்கள் அம்மா அப்பா கூட விட்டுட்டு யூஎஸ்ஏ வர நான் தயாராக இருக்கேன்.
சரி, உங்க சைட் கிளியர் ஆயிடுச்சு. இப்ப அவ சைட் பார்க்கணும். இப்ப பிரச்சனைனா ஏன் இப்படி ஓடி ஒளிற?
நான் ஒண்ணு ஓடி ஒளியல, ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வா.
இப்போ ஏன் திடீர்னு மேரேஜ் வேண்டான்னு சொல்ற?
நான் மேரேஜ வேண்டான்னு சொல்லல, சந்துருவை தான் வேண்டான்னு சொல்றேன்.
அதுதான் ஏன்?
நீ ஃபீல் பண்றது எனக்கு புரியுது. நான் உன் சைட்கே வரேன். இப்போ நீ சந்துரு விட்டுட்டு வேற எவனையாவது கல்யாணம் பண்ணிட்டு அவனுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அப்போ நீ என்ன பண்ணுவ?
நல்லா எடுத்து சொல்லுங்க.
ஏய், எனக்கு என்னமோ அவ சொல்றதுதான் சரின்னு படுது. சந்துருவ கல்யாணம் பண்ணிக்கிறது தான் உனக்கு நல்லது.
ஒரே குழப்பமா இருக்கு.
ஒரு குழப்பமும் வேண்டாம். நீ சந்துருவையே கல்யாணம் பண்ணிக்கோ. ஓகேவா? ஓகேவா? ஓகே.
ஓகே.
அர்ச்சனை இல்ல, ஆசீர்வாதம் இல்ல, மனப்பூர்வமா மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அந்த சந்தோஷத்தை சொல்ல வார்த்தைகளே இல்ல.